ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரோகிணி வந்து மனோஜை ட்ரா பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது கிருஷ் வராங்க. அம்மா, உன் கூட இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது, ஆனால் எல்லோரும் உங்ககிட்ட கோவப்படுறாங்க, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா மனோஜ் அங்கிளை நான் ட்ரா பண்ணிகிட்டு இருக்கேன். ஆமாண்டா, உனக்காக தான் ட்ரா பண்ணுறேன் அப்படின்றாங்க. என்னம்மா சொல்கிற, எனக்காகவா? ஆமாண்டா, இந்த பிக்சரை எடுத்துகிட்டு போயிட்டு நீ வந்து மனோஜ்கிட்ட காமி, நான் தான் ட்ரா பண்ணேன்னு சொல்லு, அவங்க கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜ்கிட்ட கிருஷ் வந்துட்டு, அங்கிள் இதை பார்த்தீங்களா, நானே உங்களை ட்ரா பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே மனோஜ் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நிஜமாவே நீ தான் என்னை ட்ரா பண்ணியடா அப்படின்றாங்க. ஆமாம் அங்கிள் அப்படின்றாங்க. உடனே விஜயா வந்துட்டு அந்த ட்ராயிங் பேப்பரை வாங்கி கிழிச்சு போடுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் அவனை நீ ட்ரா பண்ணுவேன், நீ இங்கே இருக்கிறதே எனக்கு பிடிக்கலன்னு சொல்கிறேன், இப்போ இதெல்லாம் வேறு பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்துட்டு கிருஷை பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே அண்ணாமலை, முத்து எல்லாருமே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. ஒரு சின்ன பையன்கிட்ட எப்படி நடந்துக்கணுன்றது கூட உனக்கு தெரியாது அப்படின்னு செமையாக கூப்பிடுறாங்க அண்ணாமலை விஜயா கிட்ட. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரி விளையாட்டு நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.